ப்ரோசஸுக்குள்ளால நான் போய் வந்திருக்கிறேன். அதால் எனக்கும் இதில் தேவை இருக்குது, இதை பற்றி தெரிஞ்சு கொள்றதுக்கு. அதால் கலந்துரையாடுவோம். இதை சொல்லிக்கொண்டு இந்த நான் ஆக முதல் முதலில் இந்த மீளாய்வு, இலக்கிய மீளாய்வு அல்லது கலை இலக்கிய மீளாய்வுன்றதில் ஒரு ஒரு பலாத்காரமாகத்தான் உள்வாங்கப்பட்டேன். குறிப்பாக நான் 2 கவிதை தொகுதியை வெளியிட்டதுக்கு பிறகு என்ன எல்லாரும் அந்த கவிதை தொகுதிக்கு ஒரு வெளியீட்டுரை இல்லாட்டி விமர்சனம் உரை செய்யுங்கன்னு கூப்பிட்டா எனக்கு என்னத்தை செய்கிறேன்னு தெரியாது. என்னடா எனக்கு இயல்பாக இருந்த ஒரு ஆர்வம் காரணமாக தான் நான் கவிதையோ ஏதோ கச்சுரா சொன்ன மாதிரி கவிதையோ இல்லையோன்னு கூட எனக்கு சந்தேகம் வருது எழுதினேன். அப்போ நான் பிறகு யோசிக்கிறேன், நான் என்னத்தை வச்சு இவங்களுக்கு இந்த கவிதையை நல்ல கவிதையோ கூடாத கவிதையோ அல்லது இதில் என்ன விஷயம் இருக்குன்னு சொல்லுவேன். அப்போ இதற்காக நான் பல தேடல்களை செய்ய வேண்டி வந்தது. இப்போ ஆரம்ப காலங்களில் நான் பேராசிரியர் நுமான், சிவத்தம்பி அல்லது பேராசிரியர் கைலாசபதி ஆக்களோட தொடர்புகள் எனக்கு இருந்ததால் இந்த மார்க்சியத்துக்கூடாக இலக்கியத்தை பார்க்குற ஒரு பார்வை தான் எனக்கு முதலாவது கிடைச்ச பார்வை. பிறகு ஒரு 90ஆம் ஆண்டுக்கு பிறகு நான் அந்த பெண்ணியம் சம்பந்தமான சில கருத்தரங்குகள் பயிற்சிகளுக்கு போய் வந்தது பிறகு பெண்ணியம்ன்றது ஒரு நல்ல விஷயமா தெரியுது. அப்போ பெண்ணியக்கம் எப்படி இதுக்குள்ளே செயற்படுது அல்லது பெண்ணியம் இதுக்குள்ளே எப்படி செயற்படுதுன்னு பார்க்கலாம்ன்ட்டு நான் பல பேரை இதுகளை செய்கிற நேரம் வச்சேன். பல பேர் அதை அந்த விஷயம் நல்லா சொல்லப்பட்டிருக்குது. அந்த இந்த விமர்சனத்துக்கு இந்த பெண்ணிய வில்லை நல்லா இருக்குது, இந்த கண்ணாடி நல்லா இருக்குது பார்க்குறதுக்குன்னு சொன்னாக்கள் இருக்குது. அப்போ நான் திரும்ப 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 என்னிடத்துல இந்த விமர்சனத்தை செய்யுங்கன்னு சொல்லக்குள்ள நான் ஒவ்வொரு முறையும் இந்த குறிப்பிட்ட இலக்கியத்துக்கு என்ன விதமான ஒரு அணுகுமுறை அல்லது வில்லை என்னை பார்க்குறதுக்கு, அது கூடாக பார்க்குறதுக்கு ஒரு வில்லை தேவைன்றது எனக்கு நெடுகவே தேவைப்பட்டு கொண்டே இருந்தது. அது வளர்ச்சி அடைஞ்சு கொண்டே இருக்குது. ஒரு அது முடிவில்லாமல் வளர்ச்சி அடைஞ்சு கொண்டே இருக்குது. வெவ்வேறு வகைப்பட்ட பிரமாணங்களை கொண்ட ஒரு சட்டகம் அல்லது வில்லை எனக்கு தேவைப்படுற மாதிரி எனக்கு தோன்றுது. அப்போ இந்த வகையில் நான் பல சட்டகங்களை அடையாளம் காணக்கூடியதாக இருந்தது. அதை பற்றி தான் நான் வீட்டில் நடுவே எழுதி கொண்டிருந்தேன். சரி, இப்போ நான் எனக்கு இன்னொரு இந்த கலை இலக்கியங்களை மீளாய்வு செய்யக்குள்ள வார இன்னொரு பிரச்சனை, சட்டகம் தேவைன்றது எனக்கு தெரியுது, அது ஒரு கருத்து. ரெண்டாவது கருத்து என்னென்றால், ஒருவர் இந்த இதை மீளாய்வு செய்யுங்கன்னு சொல்லக்குள்ள நான் அதை மீளாய்வு செய்கிறதா அல்லது மீள் கண்ணோட்டம் செய்கிறதா அல்லது மீள வாசிப்பு செய்கிறதா, இது என்னடா ஒவ்வொரு இசம்களை படிக்கக்குள்ள ஒவ்வொரு விதமாக இந்த சொல் சொல்லப்படுது. இப்போ பின்னில் என்னது போஸ்ட் கொலோனியலிசத்தில் ஒன்று சொல்லப்படும், போஸ்ட் ஸ்ட்ரக்சரலிசத்தில் அதை மீள் வாசிப்பு ஒன்று தான் சொல்லப்படும். மீள் கண்ணோட்டம், மீளாய்வு, மீள் வாசிப்பு எல்லாமே வருது. ஆனால் ஆரம்ப காலத்தில் இது திறனாய்வு என்று தான் இருந்திருக்கு. அப்போ இந்த ரெண்டு சொல்லும் எனக்கு எப்போவுமே கான்ஃப்ளிக்டான ஒரு சொல்லாக இருக்குது. ஒன்று வந்து திறனாய்வு, மற்றது மீள்பார்வை அல்லது மீளாய்வுன்னு சொல்கிறது. இந்த திறனாய்வு என்று சொல்கிற சொல் தான் மார்க்சியவாதிகளால் தொடர்ச்சியாக பாவிக்கப்பட்ட அந்த சொல். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அந்த சொல்லை நான் எப்படி பார்க்குறேன்டா, அது வந்து ஒரு ஜட்ஜ்மெண்டலாக இருக்குது. இந்த நான் ஜட்ஜ்மெண்டல் அப்ரோச் வந்து இப்போ எங்களுக்கு வந்துட்டுது. என்னென்னா ரியாலிட்டி வந்து ஒன்றாக இருக்கையில் பலதாக இருக்கும். ஆகவே நாங்கள் ஜட்ஜ் பண்ண முடியாது. ஜட்ஜ் பண்ணுற பொறுப்பை அதை தீர்க்கிற ஆட்கள்கிட்ட பார்வையாளர்கிட்ட விட்டுடுங்கன்ற அப்ரோச் இப்போ இருக்கிறதால இப்போ இந்த மீளாய்வுன்னு சொல்லல எனக்கு கணக்க கான்ட்ரடிக்ஷன் வர தொடங்கிது. இந்த திறனாய்வுன்னு சொல்லல, திறனாய்வு செய்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்குறதுக்கு நான் யார் என்ற கேள்வி எனக்குள்ளே வருது. அதுபடியாக இதை பற்றி நாம் கலந்துரையாடுவோம். மீளாய்வா அல்லது மீள்கண்ணோட்டமா அல்லது திறனாய்வா நாங்கள் செய்கிறது. இப்போ இப்படி திறனாய்வு அல்லது மீளாய்வு செய்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு விதிக்கோவைகள், பிரமாணங்கள் எங்களுக்கு தேவையாக இருக்குது. அந்த பிரமாணங்களை வேறு வேறு அப்ரோச்சில் எப்படி கண்டுகொள்கிறதுன்றதை பற்றி நம்ம கதைக்க வேண்டி இருக்குது. அது வந்து அந்த பிரமாணங்களை நாங்கள் ஒரு ரிஜிடான ஒரு சட்டமாக வச்ச உடனே தான் நம்ம இது சரி, இது பிழை, இது சிறந்தது என்ற லேபிள் பண்ண பார்க்குறோம். இதில் எங்கே பிரச்சனை வருது என்றால், ஒரு ஆக்கம் எங்களுக்கு முன்னுக்கு போய் பற்றிருக்குது. அது ஒரு மனுஷனுக்கு உருவான ஒரு உணர்வோட வெளிப்பாடு எங்களுக்கு முன்னுக்கு போய் பற்றி நாங்கள் உடனே அதை சிறந்தது நல்லது அல்லது சிறந்தது அல்லன்ட்டு நாங்கள் லேபிள் பண்ணிடுறோம். ஆனால் 10 வருஷத்துக்கு பிறகு வர இன்னொரு சந்ததி அதுக்குள்ளே வேறு விஷயம் இருக்குதுன்றதை கண்டுபிடிக்குது. அப்போ இங்கே தான் எங்களுக்கு பிரச்சனை வருது. என்னென்னா, நாங்கள் என்னத்தை வச்சு நாங்கள் சொன்னோம்ன்றதை நாங்கள் சொல்லாத வரையில் திறனாய்வு அல்லது மீளாய்வு நாங்கள் செய்யக்கூடாது. அது வந்து அன்ஃபேர்ன்னு நான் நினைக்கிறேன். அப்போ ஏனெண்டா இன்றைக்கு காணாத ஒரு விஷயத்தை 10 வருஷத்துக்கு பிறகு இன்னொருவர் காணக்கூடிய இருக்குதுன்னா அந்த இலக்கியத்தை நாம் முதலே லேபிள் பண்ணி மார்க் பண்ணி அது நல்லது இல்லைன்னு ரிஜெக்ட் பண்ணுறது அன்ஃபேர்ன்றது என்ற முடிவு. ஆகவே இந்த பிரமாணங்கள்ன்றது அவசியமான பிரமாணமற்று கதைக்கிற எதையும் ஒரு இலக்கிய விமர்சனமாக எடுத்துக்கொள்ள முடியாதுன்றது என்ற இது. மற்ற இன்னொரு பாயிண்ட் நான் கலந்துரையாட விரும்புகிறது வந்து ஒப்பீட்டு ஆய்வுகள். இப்போ நான் வந்து அநேகமாக இது ஒரு தவறு மாதிரி எனப்படுது, அதை பற்றி கலந்துரையாடுவோம். என்னென்றால், ஒருவர் போர்க்காலத்திலிருந்து ஒரு கவிதை தொகுதியை வெளியிடுகிறார். இன்னொருவர் வந்து நல்ல மழை நாட்கள் அல்லது இயற்கையை ரசித்தது பற்றி ஒரு கவிதை தொகுதியை வெளியிட்டிருக்காங்க. இந்த வகையான ரெண்டு கவிதை தொகுதியை எந்த அம்சத்தில் நாங்கள் ஒப்பீடு செய்கிறது? அப்போ எங்களுக்கு ஒப்பீடு செய்கிறதாக இருந்தால் அதுக்கு ஒரு தீம் எடுத்து தான் நாங்கள் செய்யணுமென்றது எந்த பிடிவாதமான எண்ணம். அந்த தீம் வந்து சில நேரம் ரெண்டு கவிதை தொகுதியும் மொழியியல் அம்சம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், அல்லது போர்க்காலத்தில் மக்கள் என்னென்னத்தையெல்லாம் காணலை, இதில் என்னென்னத்தையெல்லாம் காண்றாங்கன்றதை பற்றி கதைக்கலாம். அப்போ அந்த காமன் தீம் இருக்கிறத தான் நாம் ஒப்பீடு செய்யலாம்ன்றதும் என்ற பிடிவாதமான எண்ணம். ஏனெண்டா அந்த அப்படி செய்யாமல் விட்டோம்டா நாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றை காணவே முடியாமல் போயிடும். போர்க்கால இலக்கியத்துக்குள்ளே நாம் இயற்கையை யாரும் ரசித்ததாக ஒரு பதிவை யாரும் செய்ய மாட்டாங்க. அப்போ நாம அவர் ஒன்றுமே சொல்லலை, அப்போ மனுஷர் வாழலையா தின்னலையான்னு நாம் கேட்குற ஒரு கேள்வியை நாங்கள் அவர்கிட்ட கேட்குறோம். ஆனால் அவருக்கு தொட்டது தான் அவர் எழுதியிருக்கிறார். அப்போ நாம் என்னத்தை காண்றோம், என்ன தீமை அவரை வச்சு பார்க்குறன்றதை பார்த்துட்டு தான் இந்த ஒப்பீட்டு இலக்கியங்களை செய்யணுமென்றது என்ற பிடிவாதமான ஒரு நம்பிக்கையாக இருக்கு. குறிப்பாக இந்த போர்க்கால இலக்கியம் இப்போ வாரத்தால் இன்னொரு விஷயமும் எங்களுக்கு மிக முக்கியமாக தெரியுது. ஒன்று வந்து நாங்கள் பழகி போனோம் என்னென்னா ஃபிக்ஷனும் நான் ஃபிக்ஷனும், அதாவது புனைவு புனைவு அல்லாதன்ற ஒரு இருமைக்குள்ளே நாங்கள் பழகி போயிட்டோம். ஆனால் எனக்கு தென்படுற விஷயம் என்னென்றால் இந்த ரெண்டுக்கும் இடையில் பல இடைநிலைகள் இருக்கலாம். ஒரு ஃபிக்ஷன் வந்து 100% நாங்கள் என்ன சொல்லுவோம், 100% கற்பனையோடு சேர்ந்த ஒரு விஷயமா இருக்கிற அதே வேளையில் ஒரு போர்க்கால இலக்கியத்துக்குள்ளே கற்பனையும் இருக்கலாம், ஒரு ஆவணத்தன்மையும் இருக்கலாம். ஆவணத்தன்மையில் ஒரு அதிலே நாங்கள் 100% காணையிலான்னு சொல்கிறாங்க. ஒரு சயின்டிஃபிக் ரிப்போர்ட்லேயே 100% காணையிலான்னு சொல்கிறாங்க. அப்போ அது புனைவு அல்லாதண்டு கம்ப்ளீட்டாக 100% சொல்லிடலாம், அதுக்குள்ளே கூடிய ஒரு கற்பனை இருக்கலாம். அப்போ நாங்கள் இந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது கண்டினியூம் ஒன்றுக்குள்ளே இந்த இலக்கியங்களை, கலை இலக்கியங்களை நாங்கள் போட வேண்டியிருக்கு. அப்படி பார்க்குற நேரம் ஒரு போர்க்கால இலக்கியம் வந்து அந்த ஆவணத்தன்மை கூடினதாக இருக்கலாம், இங்கால ஃபிக்ஷன்ற தன்மைகளை இழந்ததாக இருக்கலாம். அப்போ இதை வச்சு தான் போர்க்கால இலக்கியங்களை நாங்கள் அளவீடு செய்ய வேண்டியிருக்கு. அப்போ கற்பனை தன்மை இல்லை, அதுக்குள்ள சிறந்த மொழி இல்லை, அல்லாட்டி அவர் படிமங்களை சொல்லலைன்றெல்லாம் நாம் போர்க்கால இலக்கியத்தை அளவீடு செய்கிறது அபத்தமாகவும் சில நேரம் இருக்க வேண்டும் என்ற இந்த விஷயங்களை பற்றி நம்ம கலந்துரையாடுவோம் என்று சொல்லி இந்த விஷயத்தை முடிச்சுக்கோம்.